வணக்கம். நாம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னாலே அதை பெரிய பாவம்னு நினைச்சு குற்ற உணர்ச்சியோட தவிப்போம் இல்லையா? அதாவது உண்மையான மனிதர்கள் வந்து ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிறது வழக்கம். இந்த உலகத்துல இருக்கிற உயிர்களை எல்லாம் எடுக்கக்கூடிய அந்த பதவியை கொண்டிருக்கிறவர் புராணம் என்ன சொல்லுது, யாருன்னு சொல்லுது? யம தர்மராஜாவை சொல்லுது. அந்த யம தர்மராஜாவுக்கும் குற்ற உணர்ச்சி இருக்கு. என்ன குற்ற உணர்ச்சி? இப்படி எல்லா உயிர்களையும் பறிக்கக்கூடிய பதவியை எனக்கு கொடுத்துருக்காரு. படைப்பு தொழிலை வந்து பிரம்மாவுக்கு கொடுத்துருக்கிறார். காக்கும் தொழிலெல்லாம் அவங்களே வச்சுக்கிட்டாங்க. எனக்கு மட்டும் இப்படியான ஒரு தொழிலை கொடுத்து ஒவ்வொரு உயிரினுடைய ஆயுசை வந்து முடிவு பண்ணக்கூடிய, ஒவ்வொருத்தருக்கும் மரணம் தரக்கூடிய விஷயத்த எனக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு ஒரு பெரிய ஆதங்கம் அவருக்கு. யாருக்கு? யம தர்மராஜாவுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆரூரா தியாகேசா அப்படின்னு நாம சிலிர்க்கக்கூடிய, பிறக்க முக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாரூர் தியாகராஜ தியாகராஜ சுவாமிகிட்ட போய் நிற்கிறார் யம தர்மராஜா. சிவமே, என் சிவமே, எனக்கு இப்படி ஒரு பாவத்தை கொடுத்துட்டியே, இப்படியான ஒரு தோஷத்தை எனக்கு கொடுத்துட்டியே, இந்த பிரம்மகத்தி தோஷத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விலகிறதுக்கு நீதாப்பா அருள் புரியணும் அப்படின்றார். அப்போ பக்கத்துல இருக்கிற ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற தலத்துக்கு போ, அங்க நான் இருக்கேன், அங்க என்ன பிரார்த்தனை பண்ணு, உனக்கு பாவங்கள் எல்லாம் நீங்கிடும், உன்னுடைய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு திருவாரூர் தியாகராஜ பெருமான் நம்ம யமதர்மராஜா கிட்ட சொல்றார். நம்ம என்ன என்ன நம்ம ஆமா, நம்மளுடைய ஆயுசு வந்து முடிக்கக்கூடியவர் அவர் தானே. கணக்கு எழுதி வச்சுட்டார், ராம்ஜிக்கு எப்ப அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் எழுதி வச்சுட்டார். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். அங்க ஸ்ரீவாஞ்சியம் திருத்தலத்துக்கு வந்து மனதார சிவனை நினைத்து உருகி உருகி தவம் செய்கிறார். அந்த தவத்தோட பலனாக சிவபெருமான் யம தர்மராஜாக்கு காட்சி கொடுத்து, என்னய்யா என்ன வேணும் உனக்கு அப்படிங்கிறார். என்னங்க அம்புட்டு சாபமும் எனக்கே தான் வந்துட்டு இருக்கு, எல்லாரும் அவங்க செத்தா நான் தான் காரணம், இவங்க செத்துட்டாங்கன்னா நான் தான் காரணம், ஒவ்வொருத்தருடைய ஆயுசை முடிக்கிறதுக்கு எனக்கு அந்த பதவியை கொடுத்துருக்கீங்களே, இந்த பாவத்திலிருந்தெல்லாம் போக வேண்டாமா அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த பிரபஞ்சத்துல ஒரு மாற்றத்தை சிவபெருமான் கொண்டு வந்தார் அப்படின்னு புராணம் சொல்லுது. என்ன செஞ்சார் அப்படின்னா, இனிமே ஒருத்தங்களுக்கு ஆயுசு முடியறதுக்கு நீ காரணமா இருக்க மாட்ட, அவங்களுக்கு வந்த கர்மாவின் மூலமாக ஏதாவது நோய் வந்திருக்கும், ஏதாவது விபத்து ஏற்படும், இதன் மூலமாக அவர்களுக்கு மரணம் ஏற்படும், இந்த நோய் வந்து அவங்க இறந்துட்டாங்க, இந்த விபத்துனால அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நேரடியா உன்னைய சொல்ல மாட்டாங்க, அப்படியாக உனக்கு நான் வரம் தரேன் அப்படின்னு சிவபெருமான் அந்த யமதர்மனுக்கு அருளிய அந்த ஸ்தலம் தான் நம்ம தஞ்சாவூர், கும்பகோணம், திருவாரூர் இந்த பெல்ட்டுக்குள்ளார இருக்கிற ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான க்ஷேத்திரம், சிவக்ஷேத்திரம். அந்த யம பயம் போக்குகிற ஸ்தலம்னு இன்னைக்கு நாம அதை தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த யம பயம் போக்கும் ஸ்தலம் அப்படிங்கிறது யமனுக்கே அருளிய ஸ்தலம் மட்டுமல்ல, அந்த கோவில்ல க்ஷேத்திர பாலகரா நீ இருக்கணும் அப்படின்னு கட்டளையிடுறார் சிவபெருமான். அதன்படி அங்க க்ஷேத்திர பாலகரா யமதர்மன் இருக்கார். யமதர்மனுக்கு அங்க ஒரு சன்னதியும் இருக்கு. இது மற்ற எந்த க்ஷேத்திரங்களிலும் இல்லாத, எந்த கோவில்களிலும் இல்லாத ஒரு விஷயமா சொல்லப்படுது. இதே போல திருச்சி திருப்பங்கியிலையும் யமனுக்கு சன்னதி இருக்கிற ஸ்தலத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இடமும் அப்படித்தான் யம பயம் போக்குகிற ஸ்தலமாக இந்த இடம் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஸ்ரீவாஞ்சியம் தலத்துக்கு இந்த பிறவியில் நமக்கு அப்படி ஒரு கொடுப்பினை இருந்தால்தான் ஸ்ரீவாஞ்சியம் தலத்துக்கே நாம போய் தரிசனம் பண்ண முடியும்னு ஆர்டர் எழுதப்பட்டு வச்சிருக்கு. விசா எப்படி கிடைச்சாதான் நம்ம வெளிநாட்டுக்கு போக முடியும், அது மாதிரி அங்க இருக்கு. அதனாலதான் ஸ்ரீவாஞ்சியம் திருத்தலத்தினுடைய பெருமையும் மகிமையும் இன்னும் மக்கள்கிட்ட சிலிர்க்க வைக்குது அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. அந்த கோவில்ல இருக்கிற ராஜா குருக்கள்ங்கிறவர் எனக்கு ரொம்ப என்னுடைய அண்ணா மாதிரி. அவர் ரொம்ப பிரமாதமா அவர் பூஜை பண்றதே அவ்வளவு அழகா இருக்கும். அந்த கோயிலுக்கு நீங்க போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணி பாருங்க. க்ஷேத்திர பாலகர் யமதர்மனை வேண்டிக்கங்க. யம பயம் போக்குகிற ஸ்தலம் அது. அது மட்டும் இல்லாம யமதர்மன் கிட்ட இன்னொரு விஷயமும் சொல்றார். இந்த ஒரு பிறவியில் மனிதராக இருப்பவருக்கு அடுத்த பிறவி கிடைக்காமல் இருக்கும், இனி இந்த பிறவிதான் கடைசி அப்படின்னு இந்த ஸ்தலத்துக்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த விஷயத்திலேயே இந்த ஜென்மத்திலேயே கர்மாவை முடிச்சிடு, அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு போகாத, அந்த ஒரு அருளை என்னுடைய பக்தர்களுக்கு நீ தான் செய்யணும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான விஷயத்தையும் யமதர்மனுக்கு அருளியதாகவும் ஸ்தல புராணம் அழகா விவரிக்குது. ரொம்ப அற்புதமான ஸ்தலம். இந்த கோவில்ல இருக்கிற தீர்த்தம் வந்து குப்த கங்கை அப்படின்னு பேரு, குப்த கங்கை தீர்த்தம்னு. ஏன் இங்க கங்காதேவி, காவிரி ஆறு ஓடுகிற சோழ தேசத்துல கங்காதேவி எப்படி வந்தா? இதுக்கும் ஒரு கதை இருக்கு. ஆஹ் சிவன் கிட்ட கங்காதேவி கேட்கிறா, முறையிடுறா, கோரிக்கை வைக்கிறா, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படிங்கிறா. என்ன சான்ஸு? இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்னுடைய நதியில தான் வந்து நீராடி அவங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக்கிறாங்க. இந்த அத்தனை பாவ மூட்டைகளையும் நான் என்னுடைய தலையில சுமந்திருக்கேன், நீ என்னையவே தலையில சுமந்திருக்க, நான் இந்த பாவ மூட்டையெல்லாம் இறக்கி வைக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொன்னப்ப ஸ்ரீவாஞ்சியம் க்ஷேத்திரத்துக்கு வந்து உன்னுடைய வித்தையை உன்னுடைய புனிதத்தை அங்கே நிலைநாட்டி எனக்கு தவம் செய், நான் உனக்கு சாபம் நீக்குகிறேன், பாவத்தை போக்குகிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்ல, கங்கா தேவியானவள் அவளுக்கு இருக்கிற ஆயிரம் கலைகள்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலைகளை கங்கையிலேயே அங்கேயே அந்த காசி கஷேத்திரத்திலேயே விட்டுட்டு ஒரே ஒரு கலையை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்து இங்கே சமர்ப்பிக்கிறாள். ஒரு தீர்த்த குளம் உண்டாக்குகிறாள். அந்த தீர்த்த குளத்திலிருந்து நீரை எடுத்து சிவலிங்க திருமேனிக்கு பூஜை செய்கிறாள். அதனாலதான் அவளுக்கு வரம் கிடைச்சிது. அதனாலதான் அவள் மேல ஏற்ற ஏற்றப்பட்ட நாமெல்லாம் சேர்ந்து ஏற்றிய சுமை பாரம் இறங்கிக் கொண்டே இருக்குது அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனாலதான் அந்த தீர்த்த குளத்துக்கு குப்த கங்கை தீர்த்தம் அப்படின்னு பேரு. ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்னா அதற்கு சிவனாருடைய பேருனாத ஏதாவது காரணம் இருக்கணும். சிவன் குடிகொண்டிருக்கிற அந்த கஷேத்திரத்துக்கு ஸ்ரீ வாஞ்சியம்னு ஏன் பேரு? ஸ்ரீ அப்படின்னா மகாலட்சுமி, வாஞ்சியம்னா வாஞ்சை. மகாலட்சுமி தாயாரை வாஞ்சையுடன் லவ் பண்ணி காதலித்தவர் மகாவிஷ்ணு. அப்படி அவர் மகாலட்சுமியை அடைவதற்காக தபஸ் பண்ணின இடம், சிவனை நோக்கி தபஸ் செய்த இடம் ஸ்ரீவாஞ்சியம். அதனாலதான் அங்க இருக்கிறவருக்கு ஸ்ரீ வாஞ்சிநாதர் அப்படின்னு பேர் கிடைச்சது சிவனுக்கு. ஆக மகாவிஷ்ணுவுக்கு வரம் தந்த ஸ்தலமாகவும், மகாலட்சுமியை லவ் பண்ணி ஆராதித்து தவம் செய்த ஸ்தலமாகவும், யம யமதர்மனுடைய பாவங்களையே போக்கி அவரை சாந்தப்படுத்திய ஸ்தலமாகவும், கங்காதேவியினுடைய பாவங்களை போக்கிய ஸ்தலமாகவும்னு பல பெருமைகள் கொண்ட திருத்தலமாக திகழ்கிறது ஸ்ரீ வாஞ்சியம் திருத்தலம். நம்ம வாழ்க்கையில மரண பயம் இருக்குல்ல, இந்த மரண பயத்தை போல ஒரு கொடுமையான பயம் எதுவுமே கிடையாது. ஆக நம் மரண பயத்தை போக்கி நமக்கு தீர்க்க ஆயுசை கொடுக்கிற, ஆரோக்கியத்தை தருகிற ஸ்ரீ வாஞ்சியம் திருத்தலத்துக்கு நாம் எப்போது சென்றோமோ அப்போது நம் இந்த பிறவியில் உள்ள பாவங்கள் தொலையும் என்பது ஐதீகம். இந்த பிறவியில நாம புண்ணியம் பண்ணிட்டு இருந்தாதான் அந்த ஸ்தலத்துக்கு போகவே முடியும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமா ஆச்சாரிய பெருமக்கள் சொல்றாங்க. இந்த கோவிலுடைய பெருமைகளை ராஜா குருக்களை நான் சொல்ல சொல்ல எனக்கு அவ்வளவு சிலிர்ப்பு ஏற்பட்டது. வாழ்க்கையில ஒரு முறையேனும் ஸ்ரீவாஞ்சியம் திருத்தலத்துக்கு சென்று மனதார வழிபடுங்கள். யமதருமனை மன்றாடி வேண்டிக் கொள்ளுங்கள். மகாவிஷ்ணுவையும் தாயாரையும் மனசார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த குப்த கங்கையை பார்த்தாலே புண்ணியம்னு புராணம் சொல்லுது. அப்பேற்பட்ட ஸ்ரீவாஞ்சியம் திருத்தலத்திற்கு செல்லுங்கள். யம பயம் விலகும், தீர்க்க ஆயுசு கிடைக்கும். இது உறுதி. வணக்கம்.